சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபிஷியலாக அறிவிக்கிற அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. ஸோ மறக்காமல் உங்களால் சப்ஸ்கிரைப் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனையாச்சும் தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் மூலமாக தான் இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில்னு சொல்லி அனைத்து விதமான பொருட்களும் மலிவு விலையில் கிடச்சிட்ருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் இந்த மாதிரியான சீசன் டைம்லேயும் வந்துட்டு நமக்கான அமௌண்ட்டு ப்ளஸ் வந்து பரிசு தொகுப்புன்னு சொல்லி நிறையவும் கொடுக்குறாங்க ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வேலை செய்கிற ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து நேரத்தை ஒழுங்காக கடைப்பிடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி புகார்கள் எழுந்திருக்கு. இதனால் கூட்டுறவுத்துறை வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக மாநிலம் முழுவதுமே வந்து ரேஷன் கடைகள் மூலமாக வந்து வழங்க இருக்க பொருட்கள் அனைத்தையுமே வந்துட்டு சீக்கிரமாகவும் எந்த தட்டுப்பாடு இல்லாமலும் வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து அரசியல் கட்சிகள் ஒரு கோரிக்கையை எடுத்திருந்தாங்க. எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படுற பொருட்களோட அளவும் தரமும் வந்து குறைவாக இருக்கிறதாகவும் பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டி நிறைய புகார்கள் வந்து எழுந்துட்டு வந்தது. இந்த ரீசன்னால தான் இந்த மாதிரி ஒரு கோரிக்கையே முன் வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் இருந்து கள்ளச்சந்தைக்கு வந்து பொருட்கள் விற்கப்படுவதாகவும் புகார்கள் வந்து நிறைய எழுந்துச்சு. இது அனைத்துமே எந்த நேரத்தில் நடக்குது அப்படின்னா நியாய விலை கடையில் வந்து ஒழுங்கான நேரத்தில் வந்து பொருட்கள் கொடுக்கறதில்ல. அந்த மாதிரியான நேரத்தில் தான் வந்துட்டு பொருட்கள் வந்து கள்ள சந்தைக்கு வந்து மூவ் பண்ணப்படுது அப்படின்ற மாதிரி தகவல்கள் வந்து வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில தான் பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறை ஒரு அதிரடி முக்கிய உத்தரவை வந்து எடுத்திருக்காங்க. அதாவது நியாய விலை கடையில் வந்து வேலை செய்கிற ஊழியர்கள் நியாய விலை கடைகளின் நேரத்தை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூட்டுறவுத்துறை வந்து அதிரடி உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்க புறநகரில் காலை எட்டு முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையும், பிற்பகல் பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரையும் வந்துட்டு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரேஷன் கடை. அதுவே மற்ற மாவட்டத்திலன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து பிற்பகல் ஒரு மணி வரையும் வந்துட்டு இயங்கணும். அதுக்கப்புறம் ஒன் ஹவர் பிரேக் எடுத்துட்டு பிற்பகல் ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரையும் வந்துட்டு ரேஷன் கடைகள் கட்டாயம் செயல்பட வேண்டும் அப்படின்னு ஒரு அதிரடி உத்தரவை வந்து கூட்டுறவுத்துறை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ மக்களே, இனிமேல் வந்து ரேஷன் கடை கரெக்டான ப்ராப்பரான டைமுக்கு வந்து செயல்படும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்க மேலே கட்டாயம் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
இன்கேஸ் உங்கள் உங்கள் ஊரில் அந்த மாதிரி ஏதாச்சும் நடக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்று ஒன்பது ஆறு ஏழு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் பற்றின புகார்கள், ஏதாச்சும் கள்ள சந்தையில் பொருட்கள் விற்கப்படுதுன்னா அந்த புகார்கள்னு சொல்லி அனைத்தையும் நீங்கள் புகார்கள் வந்து தெரிவிக்கலாம். எந்த மாவட்டம் என்ன ஊர்னு சொல்லிட்டு. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for வாட்சிங்.